உக்காருமா, உக்காரு, உக்காரு.
எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் சார், கொஞ்சம் இப்படி பண்ணுங்க ப்ளீஸ்.
சாஞ்சிக்க.
மேம் மேம் மேம், இந்த பக்கம்.
சார், இப்படி வாங்க.
அம்மாட்டே சொல்லி நல்லா படிக்கலாம். குழந்தைகளுக்கு நான் உனக்கு இன்ஸ்பிரேஷனான ஹாப்பி தான். அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே கலெக்டர் ஆகணும்னு ஆசையா. ஸோ சீட் எப்படி இருக்கும் தொட்டு பார்க்கலாமான்னு கேட்டான். அதனால தான் நீ உட்காந்தே பாரு, நிச்சயம் உனக்கு ஒரு நாள் ஃபியூச்சரில் எப்படி நான் ஆறப்போ அதை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். ஓகேவா? வாழ்த்துக்கள்.
கலெக்டர் ஆகணும்ன்றது தான் என்னோட ஆசை மேம். நீங்க உட்கார்ற சீட்டை ஒரு டைம் தொட்டு மட்டும் பாத்துக்கட்டுமா?
உக்காருமா, உக்காரு, உக்காரு.
எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் சார், கொஞ்சம் இப்படி பண்ணுங்க ப்ளீஸ்.
சாஞ்சிக்க.
மேம் மேம் மேம், இந்த பக்கம்.
மாணவியின் ஆசையை அடுத்த நொடியை நிறைவேற்றி இருக்கையில் அமர வைத்து அழகு பார்த்த மாவட்ட ஆட்சியரின் நெகிழ வைக்கும் செயல்.
உனக்கு இன்ஸ்பிரேஷனான ஹாப்பி தான். அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே கலெக்டர் ஆகணும்னு ஆசையா. ஸோ சீட் எப்படி இருக்கும் தொட்டு பார்க்கலாமான்னு கேட்டான். அதனால தான் நீ உட்காந்தே பாரு, நிச்சயம் உனக்கு ஒரு நாள் ஃபியூச்சரில் எப்படி நான் ஆறப்போ அதை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். ஓகேவா? வாழ்த்துக்கள்.
திருப்பத்தூர் நகரில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில தமிழக அரசு சார்பா +1 மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்திருக்குது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் எ.வ. வேலு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சென்ற நிலையில மாவட்ட ஆட்சியர் சிவசமுத்திரவள்ளியும் காரில் ஏற முற்பட்டிருக்காங்க. அப்போதான் அதே பள்ளியில் பயிலும் மாணவி ஒருத்தவங்க ஆட்சியரை தடுத்து நிறுத்தி அவரது கார் சீட்டை தொட்டு பார்க்க ஆசையா இருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சிறுவயதில் இருந்தே தனக்கு ஆட்சியராக வேண்டும் என்ற ஆசை இருப்பதாகவும் மாணவி தெரிவித்திருக்காங்க. இதனை கேட்டு நெகிழ்ந்து போன மாவட்ட ஆட்சியர் சீட்டை தொட்டெல்லாம் பார்க்க வேண்டாமா, நீ உட்கார்ந்தே பாரு அப்படின்னு சொல்லி மாணவியின் ஆசையை நிறைவேற்றியதோட எதிர்காலத்துல கலெக்டரா வர வேண்டும் என மாணவியை ஊக்கப்படுத்தி தன்னோட வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. இந்த காட்சிகள் தான் இப்போ இணையத்துல வெளியாகி வைரலாகிட்டு வருது.